வணக்கம். வடசென்னையில் தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை சார்பில் பாதுகாவலர்களுக்கான தீயணைப்பு பாதுகாப்பு பயிற்சி மற்றும் விழிப்புணர்வு வகுப்பு சிறப்பாக நடைபெற்றது. சென்னை வண்ணாரப்பேட்டை மூலக்கோத்தலம் பகுதியில் உள்ள தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த பயிற்சி நிகழ்ச்சி துறை இயக்குநர் சீமா அகர்வால் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் வடமண்டல இணை இயக்குநர் சத்யநாராயணன் அவர்களின் ஆலோசனைப்படியும் நடத்தப்பட்டது. வண்ணாரப்பேட்டை தீயணைப்பு நிலைய அலுவலர் எட்வின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மாவட்ட அலுவலர் ராபின் காஸ்ட்ரோ மற்றும் உதவி மாவட்ட அலுவலர் வடசென்னை முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஸ்டான்லி மருத்துவமனை, ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை, தனியார் அடுக்குமாடி குடியிருப்புகள், தனியார் மருத்துவமனைகள் மற்றும் நிறுவனங்களில் பணியாற்றும் பாதுகாவலர்களுக்கு மின் கசிவால் ஏற்படும் தீ விபத்துகளை எவ்வாறு பாதுகாப்பாக கையாள்வது உள்ளிட்ட பல்வேறு தீ விபத்துகள் குறித்த நடைமுறை பயிற்சிகள் மற்றும் விளக்கங்கள் வழங்கப்பட்டன. இந்த பயிற்சியில் 200க்கும் மேற்பட்ட பாதுகாவலர்கள் கலந்து கொண்டதுடன் தீயணைப்பு நிலையத்தில் பணியாற்றும் வீரர்களும் கலந்து கொண்டனர். பயிற்சியில் பங்கேற்ற அனைத்து பாதுகாவலர்களுக்கும் தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை சார்பில் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
பிளாக்கு ஒவ்வொரு வியாதி வரும். அந்த இது விஷயமா கேட்பாங்க, சார் எங்க போனோம், எந்த ஃப்ளோர் போனோம், எந்த ரூம் போனோம். அப்ப என்ன, நீங்க நின்று பாதுகாக்கிறது மட்டும் இல்லாம வர பப்ளிக் எல்லாருக்கும் என்ன பண்றீங்க, கண்டிப்பா பதில் சொல்லணும். ஆனா நீங்க இருக்கிற டியூட்டி ஃபுல்லாவே பதில் சொல்லியே ஆகணும். அதே சமயம் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல எந்த ஒரு இஷ்யூ இல்லாம பாதுகாப்பா இருக்கணும். நீங்க இருக்கிற 8 மணி நேரம்.